ஜெபிக்கிறோம். சர்வலோகத்தை மாளிகை செய்த எங்கள் ஆண்டவர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை பிரகாரமே எங்கே ரெண்டு பேராவது மூன்று பேராவது நாமத்தினாலே ஒருமனப்பட்டு கூடியிருக்கிறீர்களோ அவர் மத்தியில் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் எங்கள் மத்தியிலே கடந்து வந்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தயவுள்ள கரங்களிலே தருகிறோம். கர்த்தாவே, நீரே பொறுப்பெடுப்பீராக. இறைவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் அமரலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்து பிறப்பு நாளிலே இந்த 2024ஆம் வருடம் நம் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே வரும்படியாய் ஆண்டவர் நமக்கு தந்த நல்ல சாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். கடந்து வந்த ஒரு வருட காலமும் ஆண்டவர் நம்மை சேமமாய் பாதுகாத்து அவருடைய வழிகளை நடத்தி இந்த நாளையும் நம்மை காணும்படியாய் தந்த கிருபைக்காய் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துமஸ் நாட்கள் நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவாராக. 2023ஆம் வருடத்தில் எவ்வளவு பேர் கிறிஸ்துமஸ் நாட்களை கண்டவர்கள் இந்த நாட்களிலே காண முடியவில்லை. ஆனாலும் கிருபை நிறைந்தவராய் இரக்கம் நிறைந்தவராய் நம்மை ஆண்டவர் பாதுகாத்து அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறபடினால் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லா மனிதர்களுக்கும் இரட்சகராய் பிறந்த ஆண்டவர் நம்முடைய இருதயங்களும் பிறப்பாராக. நாம் இந்த 2024ஆம் வருடம் கிறிஸ்துமஸ் நாளன்று ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு பாராட்டி இருக்கிற நல்ல கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு செய்தி தர வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்த போது கர்த்தர் எனக்கு தந்த ஒரு சில எண்ணங்களை உங்கள் மத்தியிலே தந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தனுப்பும்படியாய் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவாராக. இன்றைக்கு கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நாள் உலக மனிதருடைய வாழ்விலே எல்லா மனிதர்களும் தங்களுடைய வாழ்விலே ஒரு ரட்சிப்பை காண வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் உலக மனிதர்களுக்கு கொடுக்கப்படாத மகா பெரிய சிலாக்கியமாக ஆண்டவர் தம்முடைய செல்லக்குமாரனை நமக்காக கொடுத்தார். அந்த நாள் மிகவும் விசேஷமானது.
நாம் ஆங்கிலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை எக்ஸ்மஸ் என்று அழைக்கிறோம். XMAS. இந்த கிறிஸ்துமஸ் நாள் எக்ஸ்மஸ் என்று சொல்லப்படுற நாளை நாம் நினைவு கூறும் போது அதிலே காணப்படக்கூடிய மிகவும் முக்கியமான மூன்று காரியங்களை உங்களுக்கு நான் தந்து அனுப்பும்படியாய் விரும்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதனால் வருகிற ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து அனுப்புவார். முதலாவதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொல்லக்கூடியது ஒரு ஆச்சரியம் நிறைந்த பிறப்பு. அது உலக மனிதனுடைய கண்களுக்கு மிகவும் விசேஷமான பிறப்பு என்பதை நாம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்க முடியும். The birth of Jesus Christ is the miraculous birth என்று சொல்ல வேண்டும். எக்ஸ்மஸ் வரக்கூடிய முதல் எழுத்தான எம் என்று எழுத்து சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு ஒரு மிராக்குலஸ் பிறப்பு, மிராக்குலஸ் பர்த் என்று நான் அதற்கு பெயர் கொடுக்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தது அது ஆச்சரியமான பிறப்பு. மனிதனை படைத்த இறைவன் மனிதனாக இந்த பூமியிலே பிறந்த பிறப்பு. மனிதனை படைத்தவர் மனிதனாக பிறந்த படைப்பு. கன்னிகை தூயாவியின் வயிற்றிலே பிறந்த பிறப்பு. யோசேப்பு மரியாளை ஏற்றுக்கொண்ட பிறப்பு. வானத்து நட்சத்திரம் வழிகாட்டிய பிறப்பு. வானதூத நற்செய்தி அறிவித்த பிறப்பு. எல்லாமே ஆச்சரியமான செய்தி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தது அது ஆச்சரியமான பிறப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. உலக மனிதர்களை படைத்த ஆண்டவரே இந்த பூமியிலே மனிதனாக இறங்கினார். மண்ணை படைத்து அண்டசராசரங்களையும் வார்த்தையினாலே உருவாக்கின ஆண்டவர் இந்த பூமியிலே இந்த மண்ணிலே மண்ணின் சாயல் எடுத்து கன்னிமேரியின் வயிற்றிலே பிறந்தது ஆச்சரியமான பிறப்பு. யோபு பக்தன் சொல்லுகிறார், நீர் என்னை பால் போல் வார்த்து தயிர் போல் உறைய பண்ணினீர் அல்லவோ, எனக்கு நரம்புகளை தந்தீர், சதையை தந்தீர், கர்ப்பிணியின் வயிற்றிலே நான் அற்புதமாய் உருவாக்கப்பட்டேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆச்சரியமான பிறப்பு என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே பிறந்தது கன்னி மரியாளிடத்திலே மகவாக பிறந்ததை நாம் பார்க்க முடியும். உலகத்திலே எல்லா மனிதனும் ஒரு கணவனோடு இணைந்து பிறக்கிற ஒரு நியதியை உலகம் வைத்திருந்தது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் கன்னியின் வயிற்றிலே பிறந்தார். அதற்கு காரணம் என்ன? பாவிகளை ரட்சிக்கும்படியாய் வந்த ஆண்டவர் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே பேர் பேர் விதிக்கப்பட்டவர். இந்த உலகத்திலே வாழுகிற நாட்களிலே ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தின் விளைவாக, கீழ்ப்படியாமையின் விளைவாக ஏதேன் தோட்டத்திலே ஒரு சாபம் அவர்கள் மேல் வைக்கப்பட்டது. என்ன சாபம்? ஸ்திரீயின் வித்து உன் தலையை நசுக்கும். ஆண்டவர் சர்ப்பத்திற்கு சாபம் கொடுக்கும் போது, நீ இந்த காரியத்தை செய்தபடியினாலே நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உன் வயிற்றினாலே நகர்ந்து மண்ணை தின்பாய், உன்னை உன் தலையை ஒரு ஸ்திரீயின் வித்து நசுக்கும், நீ அவர் குதிங்காலை கடிப்பாய் என்று சொல்லி சாபம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலாக ஆதாமுக்கு கொடுத்த அந்த சாபத்தின் விளைவுதான் இந்த உலகத்திலே இயேசு கன்னியின் வயிற்றிலே பிறக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த எல்லா காரியங்களையும் நிறைவேற்றும்படியாய் உலகத்தின் எல்லா விதமான வழிபாடுகளுக்கும் எதிராக இயேசு ஆச்சரியமானவராய் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டார். உலகத்திலே பிறந்த மனிதர்கள் எல்லாரும் ஒரு பிள்ளை பிறக்கும் போது வீடுகளுக்கு சொல்லி அனுப்புவார்கள், இன்னாருக்கு இன்ன குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பு மாத்திரம் வானவர்கள் வந்து தேவதூதர்கள் வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிறப்பாக காணப்பட்டது. என்ன பிறப்பு? மிகவும் ஆச்சரியமான பிறப்பு இயேசுவின் பிறப்பு என்பதை நாம் இந்த செய்தியின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். தேவதூதர் வந்து சொல்லுகிறார்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். தேவதூதர்கள் ஆட்டிடையர்கள் வயல்வெளியிலே தங்கி தங்கள் மந்தையை காத்துக் கொண்டிருக்கும் போது கொடுத்த உன்னதமான செய்தி இந்த செய்தி, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆச்சரியமான தேவன் இத்தனை குணாதிசயங்களோடு இந்த உலகத்திலே பிறந்தார். உலகத்திலே பிறந்த எந்த மனிதனும் இவ்வளவு ஆச்சரிய பிரகாரமாய் உலகத்திலே உருவாகவில்லை. கிறிஸ்து பிறப்பு என்பது ஆச்சரியமான பிறப்பு. அது எதை சொல்லுகிறது? நம்முடைய வாழ்விலும் மனிதர்களால் செய்ய முடியாத காரியங்களை நம்முடைய ஆண்டவர் ஆச்சரிய பிரகாரமாய் நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார்.
2024 வருடம் கிறிஸ்து பிறப்பு நாளை நாம் நினைவு கூற நமக்கு தெரிய வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆச்சரியமாக இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் ஆச்சரியமாய் இந்த உலகத்திலே வந்தது எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்தது. உலக மனிதர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்படியாக தேவதூதர்களை கொண்டு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் ஆச்சரியமான கிரியைகளை இந்த 2025 வருடத்திலே செய்யும்படியாய் ஆவலுள்ளவராயிருக்கிறார். பெத்லகேமில் பிறந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ஆச்சரியமான பிறப்பு நம்மையும் ஆச்சரியமான பாதைகளிலே நடத்தும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு ஆச்சரியம் நிறைந்தது. முதலாவதாக ஆண்டவருடைய பிறப்பு அற்புதமான பிறப்பு. இரண்டாவதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு ஆச்சரியமான பிறப்பு. லூக்கா 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. வாசிக்கலாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும்
மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்ட யாவரும்
அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள்.
அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். அடுத்த வசனம்.
மரியாளோ அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே.
மரியாளோ அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினார். மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்ட கேட்ட யாவரும் அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இங்கே மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய காரியம், வானதூதர்கள் செய்தி முதலாவதாக இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இடையர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அந்த யூத ராஜ்யத்திலே அவர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்கள், கலாச்சாரம் இல்லாதவர்கள். இடையர்களுக்கு ஓய்வு நாள் கிடையாது. நாடோடிகள், கந்தை ஆடை அணிபவர்கள், ஏழைகள். அந்த யூதர்கள் இடையர்களை எப்படி வைத்திருந்தார்கள் என்று சொன்ன, கல்லாதவர்கள், நாகரிகம் இல்லாதவர்கள், கந்தை துணி அணிகிறவர்கள். அவர்கள் நியாயாசனத்துக்கு வந்தார்கள் என்று ஒருவன் செய்த குற்றத்திற்கு சாட்சி பகர முடியாது. அப்படிப்பட்ட மிகவும் கீழ்த்தரமாக நடத்தப்பட்டவர்கள் இடையர்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் பிறக்கும் போது இந்த மனிதரிடத்திலே போய், யாரிடத்திலே? இடையர்களிடத்திலே போய் முதலாவதாக ஒரு செய்தி அறிவிக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிற ஆண்டவர் பிறந்திருக்கிறார். நீங்கள் போய் அந்த பிள்ளையை போய் பாருங்கள். அங்கே எங்கே கிடக்கிறது பிள்ளை? அது முன்னணையிலே துணிகள் சுற்றப்பட்டதாய் கிடக்கிறது என்று சொல்லி தூதர்கள் மேய்ப்பர்களுக்கான தூதன் தேவதூதர்கள் காட்சி கொடுத்து அறிவிக்கிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பு ஆச்சரியம் எப்படி? அந்த தேசத்தில் இல்லாத சாஸ்திரிகள் கிழக்கிலிருந்து ஆண்டவருடைய நட்சத்திரம் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று ஏரோதின் அரண்மனைக்கு வந்து அவர்கள் விசாரிக்கிறதை மத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர்கள் சாஸ்திரிகள் வருகிறார்கள், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி ஏரோதின் அரண்மனையை தேடி போகிறார்கள். மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், சாஸ்திரிகள் நினைத்தார்கள் யூதருக்கு ராஜாவாக பிறப்பவர் அரண்மனையிலே பிறப்பார் என்று சொல்லி அவர்கள் தேடி போகிறார்கள். ஆனால் கண்டதோ ஒரு குடிசையின் மேலே வந்து நட்சத்திரம் நிற்கிறது. உள்ளே போகிறார்கள், பிள்ளையை கண்டார்கள், ஆச்சரியப்படுகிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இடையர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். வானதூதர்கள் வந்து உலகத்தின் ரட்சகர் பிறந்திருக்கிறதை அற்பமாகி எங்களுக்கு அறிவிக்கும்படியான காரணம் என்ன? இந்த பிறப்பு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொல்லி அந்த மேய்ப்பர்கள் போனார்கள். போய் தேவதூதர்களாலே தங்களுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தியை அங்கு வந்திருந்த ஜனங்களுக்கு, மரியாளுக்கு யோசேப்புக்கு அறிவிக்கிறார்கள். இந்த குழந்தையை பற்றி மேய்ப்பர்கள் சாட்சி கொடுத்த உடனே மரியாள் யோசிக்கிறார். தன்னிடத்துக்குள்ளே ஒரு சிந்தனை வருகிறது. ஏற்கனவே தேவதூதன் அவளை சந்தித்து சொன்னார், கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீ, உன்னிடத்தில் பிறக்கப் போகிற தேவகுமாரனானவர் விசேஷமானவர், ஆச்சரியமானவர் என்று சொல்லி அவளுக்கு வாக்கு கொடுத்ததை நினைவு கூறுகிறான். அதே வார்த்தை இந்த முதலாவதாக மேய்ப்பரிடத்தில் வருகிறது. இரட்சகர் பிறந்திருக்கிறார், இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி மேய்ப்பர்கள் அந்த வீட்டிலே இயேசுடைய பிறப்பின் ஆச்சரியத்தை பறைசாற்றுகிறதை நாம் பார்க்க முடியும். இயேசுவின் பிறப்பு என்ன? This is the astonishable birth என்று சொல்ல. முதலாவதாக அது miraculous birth M. இரண்டாவதாக எக்ஸ்மஸ் இரண்டாவது எழுத்து ஏ சொல்லுகிறது, the birth of Jesus Christ is the astonishable birth. அது ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய பிறப்பாக காணப்பட்டது. இந்த 2024ஆம் வருடம் ஒரு செய்தியை ஆண்டவர் கொடுக்கும் போது அவர் இதை நினைவில் வைக்கும்படியாய் கொடுக்கக்கூடிய காரியம் முதலாவதாவது எக்ஸில் காணப்படக்கூடிய, எக்ஸ்பிரஸில் காணப்படக்கூடிய கிறிஸ்துவின் பிறப்பாகிய மிராக்குலஸ் பர்த்தை நாம் நினைவில் வைக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவருடைய ஆச்சரியமான பிறப்பாகிய அஸ்டானிஷபிள் பர்த்தை நாம் நினைவில் வைக்க வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவருடைய பிறப்பின் செய்தி என்பது அது லூக்கா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. வாசிக்கலாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இன்று கர்த்தராகிய
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் முதலே ஊரிலே பிறந்திருக்கிறார்.
உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிள்ளையை துணிகளில்
பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லுகிறார்.
முன்னணியிலே கிடத்தியிருக்க இதுவே உங்களுக்கு அடையாளம்.
ஆண்டவருடைய பிறப்பு ஒரு சாக்ரிஃபிஷியல் பர்த் என்று நான் சொல்லுகிறேன். எக்ஸ்பிரஸ்ல காணப்படக்கூடிய மூன்றாவது எழுத்து எஸ், இது சாக்ரிஃபிஷியல் பர்த் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தியாகத்தின் பிறப்பு, இயேசுவின் பிறப்பு, அற்புதமான பிறப்பு, இயேசுவின் பிறப்பு ஆச்சரியமான பிறப்பு, இயேசுவின் பிறப்பு தியாகம் நிறைந்த பிறப்பு. இயேசு லூக்கா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள் என்ற வார்த்தை சொல்லுகிறது. ஆங்கிலத்தில் அந்த வார்த்தை சொல்லுகிறது, the child was wrapped with the swaddling clothes என்று சொல்லப்படுகிறது. பிள்ளையானது swaddling clothes, அந்த கந்தை துணி போல உள்ள துணியிலே சுற்றப்பட்டு கிடத்தப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லுகிறார். ஆண்ட தேவதூதன் சொல்லுகிறார், பிள்ளையை கந்தை துணியிலே சுற்றி முன்னணையிலே ஸ்வாட்லிங் clothலே சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். இதை எப்படி தியாகத்தின் பிறப்பு என்று நாம் சொல்ல முடியும்? ராஜ அரண்மனையிலே பிறக்கிற பிள்ளைக்கு அவருடைய பிறப்பிலேயே அவருடைய வஸ்திரங்கள் நெய்யப்பட்டு மெல்லிய துணிகளினாலே சுற்றப்பட்டு அந்த பிள்ளைகள் வைக்கப்பட்டிருப்பார்கள். யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் பிறந்த இடம் எங்கே? முன்னணையிலே மாட்டுக்கொட்டிலே அவர் பிறந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிறார். வசனம் சொல்கிறது, பிள்ளையை அந்த முன்னணையிலே அந்த கந்தை துணி அல்லது ஸ்வாட்லிங் க்ளோத்ஸ் அதில் சுற்றி வைத்திருக்கிறார்கள். ஏன் மேய்ப்பரிடத்திலே போய் ஆண்டவர் இந்த செய்தியை அறிவித்தார் என்று சொன்ன அதை நான் தேடி பார்த்தேன். ஏன் ஆண்டவர் இந்த செய்தியை போய் மேய்ப்பர்களை கொடுத்தார்கள் என்று பார்த்தான் அங்கே தெளிவாக காணப்படுகிறது. மேய்ப்பர்கள் தான் இந்த துணியை அதிகமாக பயன்படுத்துகிறவர்கள். ஒரு ஆடு பலி கொடுக்கப்பட வேண்டிய பலி நிவாரண ஆடானது அது தன்னோட அந்த துணியினாலே கால்கள் சுற்றப்பட்டிருக்கும். ஒரு ஆட்டை அந்த இடையன் பலிக்காக நியமித்திருப்பான் என்று சொன்னால் இந்த கந்தை துணி அதன் கால்களிலே கட்டப்பட்டிருக்கும். எல்லா மனிதர்களும் பார்க்கும்போது இந்த துணி கட்டியிருந்தால் இந்த ஆடு பலியாடாக போகிறது என்று அர்த்தம் என்பதை யூத பாரம்பரியம் எழுதி வைத்திருக்கிறது. இங்கே கந்தை துணி அது என்று சொல்லக்கூடியது 4 அல்லது 5 இன்ச்சு அளவுள்ள 4-5 அங்குலம் வீதியான துணியாக இருக்குமாம். அதை பிள்ளைகள் மேல் சுற்றுவார்கள். முதலாவது உடம்பிலே சுற்றி எல்லாவற்றையும் சுற்றிவிட்டு தனியாக கைகளை சுற்றுவார்கள். பிள்ளை எளிதாக அசைவதற்கு அதை போல அந்த குளிர் மற்ற வெப்பங்கள் அடிக்காதபடி அந்த மெல்லிய துணியானது சுற்றப்படும். மேய்ப்பரிடத்தில் ஆண்டவர் அறிவிக்கும் போது இது இந்த யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எதை செய்ய போகிறார், மீட்பின் பணியை செய்ய போகிறார் என்பதை உணர்த்தும்படியாக முதலாவதாக ஆண்டவர் மேய்ப்பர்களுக்கு தரிசனமானார். சும்மா காரணம் இல்லாமல் ஆண்டவர் ஒரு காரியத்தையும் சொல்லவில்லை. மேய்ப்பர்களுக்கு ஒருவேளை அந்த ஏரியாவிலே அவர்கள் இருந்த இடங்களிலே அநேக பிள்ளைகள் இருந்திருக்கலாம். எந்த பிள்ளை ஆண்டவருடைய இரட்சகர் என்பதை அறிவிக்கும்படியாக, அவர் கண்டுபிடிக்கும்படியாக ஆண்டவர் சொன்ன காரியம், நீங்கள் பயன்படுத்துகிற அதே துணி அந்த பிள்ளையின் மேல் சுற்றப்பட்டிருக்கும். நீங்கள் பயன்படுத்துகிற அதே துணி இந்த பிள்ளையின் மேல் சுற்றப்பட்டிருக்கும். அதுதான் உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு தாழ்மை உள்ளவராய் ஆண்டவர் பிறந்தார் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் இதுதான். கந்தை துணியிலே கட்டப்பட்டவராய் சுற்றப்பட்டவராய் இயேசு புல்லணையிலே படுத்திருந்தார். மாட மாளிகையிலே ராஜாக்களோடு ராஜாவாக பிறந்து அரண்மனையிலே எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஆண்டவர் நமக்காக பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி நம்மை போல ஒருவராக அந்த கொட்டிலே படுத்திருந்ததை இந்த வேதம் எழுதுகிறது. ஆண்டவருடைய பிறப்பு என்ன பிறப்பு? அது சாக்ரிபிஷியல் பர்த், அது தியாகத்தின் பிறப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தாழ்மையாக ஆண்டவர் ஏன் பிறந்தார்? பாவியாகிய நம்மை, ஒடுக்கப்பட்டு கிடக்கிற நம்மை, தாழ்மை நிலைமைக்குள்ளே கிடக்கிற நம்மை, வறியவர்களாகிய நம்மை மீட்டெடுக்கும்படியாக இந்த கொட்டகையிலே, மாட்டுக் கொட்டகையிலே ஆண்டவர் பிறக்கும்படியான சூழ்நிலை உருவானது. கொஞ்சம் யோசித்து பார்த்தா நமக்கு தெரியும், மோசேயுடைய பிறப்பு ஒரு விதமாக இருந்தது, அவருடைய வளர்ப்பு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை மீட்கும்படியாய் வந்தவர், இஸ்ரவேலர்களை மீட்டெடுக்கும்படியாய் வந்த மோசே, அவன் பிறக்கும் போது அவன் சாகக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. ஆனாலும் அவன் மீட்டெடுக்கப்பட்டவனாய் அந்த ஜனங்களை அந்த ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றினான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலும் அதே காரியம் நடைபெற்றது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த காலங்களிலே அந்த பெத்லகேமை சுற்றிலும் 2 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் எல்லாரும் கொலை செய்யப்படும்படியான சூழ்நிலை உருவானது. மோசே பிறக்கும் போதும், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பராய் வந்த மோசே பிறக்கும் போதும் அவனும் அந்த பிறக்கிற நாட்களிலே பிள்ளைகள் எல்லாரும் நதியிலே போடப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளை பிறந்தது. இவை எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவர் ஜெய கிறிஸ்துவாய் இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் வளர்க்கப்பட்டது ஆச்சரியம், கலிலேயனாக வளர்க்கப்பட்டார். தீர்க்கர் முன்னுரைத்தபடியே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாசரேத்தூரில் போய் அவர் வளர வேண்டிய சூழ்நிலை உருவானது. ஆனால் அவர் மாட மாளிகையிலே பிறந்திருந்தார் என்று சொன்னால் கலிலேயாவுக்கு போய் அவர் வாழ முடியாது. நாசரேத்தூரிலே அவர் போய் வாழ முடியாது. எல்லா நோக்கமும் எல்லா திட்டமும் உள்ளவராய் பிதாவானவர் தம்முடைய செல்லக்குமாரனாய் இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக அனுப்பினார்? யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிதாவானவர் தம்முடைய பிள்ளைகள் மேல், இந்த மனுக்குலத்தின் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக தம்முடைய செல்லக்குமாரனாய் இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பினார். கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற நாம், கிறிஸ்துமஸை நினைவு கூறுகிற நாம், நமக்குள்ள நினைவு ஒன்று வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அற்புதமான பிறப்பு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு ஆச்சரியமான பிறப்பு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு தியாகத்தின் பிறப்பு. எதற்காக? பாவிகளை மீட்கும்படியாய், எளியவர்களை தேற்றும்படியாய், ஒடுக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாய், பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கும்படியாக, சகல ரோகிகளையும் பிணியாளிகளையும் விடுதலையாக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்த ரட்சிப்பு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடியது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்திதான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே பிறந்த நாட்களிலே மனிதனை போல எல்லா பாடுகளையும் பட்டார், எல்லா உபத்திரவங்களையும் அனுபவித்தார், எல்லா விதமான நிந்தைகளையும், எல்லா விதமான அவமானங்களையும், எல்லா விதமான பரியாசங்களையும் அவர் சகித்தார். காரணம் என்ன? உலகத்தின் மீட்புக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்ததை நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். என்ன செய்ய வேண்டும்? யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மேல் வைத்த அன்பின் மூலமாக தம்முடைய செல்லக்குமாரனை ஒரு கிஃப்டாக அந்த உலகத்திலே அனுப்பினார். நாம் அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறுகிறோம். நாம் சந்தோஷமாய் கொண்டாடும்படியாய் ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். Christmas, Xmas என்று சொல்லக்கூடியது So miraculous birth is the astonishable birth, is a sacrificial birth. நினைவில் வைத்து நாம் நம்முடைய ஆண்டவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். வாழ்வு என்பது நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வாழ்வு மிகவும் விசேஷமான வாழ்வு. அது சமாதானம் நிறைந்த வாழ்வு, சந்தோஷம் நிறைந்த வாழ்வு, நீதி நிறைந்த வாழ்வு, இரக்கம் நிறைந்த வாழ்வு, அன்பு நிறைந்த வாழ்வை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவானவர் இந்த உலகத்திலே நமக்கு அருளி செய்தார். நாமும் இந்த பிறப்பை 2024ஆம் வருடம் நினைவு கூறுகிற நாமும் நம்முடைய ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்திலே பிறந்த அற்புதமான பிறப்பை, ஆச்சரியமான பிறப்பை, தியாகத்தின் பிறப்பை நினைவு கூர்ந்து வாழும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவாராக. 2025ஆம் வருடம் இந்த இரட்சகராக பிறந்த இயேசுவை கைகளில் ஏந்திக் கொண்டு நாம் இந்த உலகத்திலே ஜெயமெடுக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. நாம் நம்முடைய வாழ்வில் அநேக காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை ஆண்டவர் மூலமாய் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நினைவு கூறுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வார்த்தைகளின் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. நாம் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடும்போது நம்முடைய காணிக்கைகளை ஆண்டவருக்கு நேராக சமர்ப்பிக்கலாம்.